மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro.
கடக ராசிக்கு ஆனி மாத ராசி பலன்கள். காலம் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை.
வணக்கம் யூடியூப் வாசக அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விளம்பி வருடம் ஆனி மாதம் ஒரு மாதத்திற்கான ராசி பலன்களை கடகராசிக்கு இப்போது சொல்ல உள்ளேன். காலபுருஷ தத்துவ ஞானத்தின் நான்காம் ராசி கடகராசி. நண்டு தான் இந்த ராசியினோட சிம்பிள். நக்கீரர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? நண்டானுக்கு இடம் கொடையில் அப்படின்னா அவனுக்கு இடம் கொடுத்தா உன் அடுத்து அவன் பிடிச்சிப்பான். இதுதான் விஷயம். இந்த ஆனி மாதமாகப்பட்ட பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை கூற உள்ளேன். இடையில ஸ்க்ரோலிங்கில் உங்களுக்கு அந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு மாத காலத்தில் எது எது சந்திராஷ்ட நாட்கள் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வோடும் நல்ல சுப காரியங்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் என்றது வந்துடும். பணவரவு நாட்களும் உங்களுக்கு ஸ்க்ரோலிங்கில் வந்துடும். அதை நீங்கள் ஸ்க்ரோலிங் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இனி ஒவ்வொரு மாதமும் இது உங்களுக்கு ஸ்க்ரோலிங்கில் வந்துடும். மற்றபடி பொது பலனை நான் சொல்கிறேன். இந்த கடகராசிக்காரர்களாகவே இப்போ நான் மாறினா தான் இவங்களுக்கு சொல்ல முடியும். அப்போ தான் அந்த அனுபவம் பேசும். கிரகங்கள் பேசுகிறது. கிரகங்கள் என் மூலமாக அனுபவத்து ரீதியாக பேசுகிறது. இவங்களுக்கு இந்த மாதம் கடகரா கடக ராசிக்காரங்களுக்கு ராசியிலே சுக்கிரன், ராசியிலேயே வந்து ராகு, ஏழில் வேறு அனல் கிரகமான அங்காரகன். அந்த ஏழு கூடவே எங்கே இருக்கான்? ஆறில் உட்காந்துருக்கான். அந்த ஆறு கூடவே எங்கே இருக்கான்? நாலில் உட்காந்துருக்கான். அந்த நாலு கூடவே எங்கே இருக்கான்? தலையில் வந்து உட்காந்துட்டான். பன்னெண்டாம் இடத்துல யார் இருக்கிறது? சந்திரன். அதே பன்னெண்டாம் இடத்துல யார் இருக்கிறது? புதன். ஆஹா, இந்த மாதம் நீங்கள் சிற்றின்பத்தில் மிதக்க போகிறீங்களே, போங்க. ரூம் முதல்ல எங்கேயாவது புக் போட சொல்லுங்கள். சிற்றின்பம் தான். மனைவியாக இருந்தால் மனைவியோட, சின்ன வீடாக இருந்தால் சின்ன வீடோட, காதலியாக இருந்தால் காதலியோட, கோயிங் ஸ்டடியாக இருந்தால் கோயிங் ஸ்டடியோட, லிவிங் டுகெதர்னால் லிவிங் டுகெதரோட. இதுதான் இந்த மாதத்துக்கு பிரதான பலன் உங்களுக்கு. ஏன்னா பன்னெண்டாம் இடம் அயன சயனஸ்தானம். அங்கே போய் சந்திரன் உட்காந்துருக்கான். ஒரு ராசிக்கு பலன் சொல்கிறதுனா சந்திரன் தான் மனோகாரகன். இந்த மாதம் இந்த ராசிக்காரர்கள் மனம் எதை நாடும் அப்படின்னா அந்த மனோகாரகன் தான் அதுக்கு சாட்சி கிரகம். அவர் அயன சயன ஸ்தானத்தில் இருக்கார். நல்லா உழைச்சிட்டு இந்த மாதம் தான் ரெஸ்ட் எடுக்க போகிறீங்க. ஏற்கனவே உங்களுக்கு அர்த்தாஷ்டம குரு. அர்த்தாஷ்டமம்னா அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாஷ்டமம்னா அதில் பாதி, அதுதான் அர்த்தாஷ்டமம். நாலாம் இடத்துல குரு. நாலில் குரு இருந்தால் வாழ்க்கையில் எதன் மேலேயும் பற்று இருக்காது. இது எது ஒரு ஒரு வருஷ காலம் உங்களுக்கு. போன வருஷம் செப்டம்பரில் வந்தார் அவர். அடுத்த வருஷம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் வரலும் இதுதான் நிலைமை. எது மேலே பற்று வராது. நல்ல ஒரு ரோஜா பூ இதோ அங்கே பூத்து இருக்குது ஊட்டியில். ஊட்டிக்கு போவீங்க, பக்கத்துலேயே ரோஜா அப்படியே வந்து கார்டன் இருக்கும். அதை பார்த்தாலும் உங்களுக்கு பெரிய விருப்பம் இருக்காது.
எதை பார்த்தாலும் அழகான பொண்ணு உங்களை பார்த்து கிராஸ் ஆகும், அதை பார்த்தாலும் விருப்பம் இருக்காது. அப்படிப்பட்ட நீங்கள் இந்த மாதம் இந்த கிரக நிலைகள் அழகாக உங்களை கொண்டு போய் சொகுசு பங்களாவில் வைக்குதுன்ற உடனே ஒரு ரூம் புக் பண்ணுறீங்க, ஒரு சாட்டர்டே சண்டே போய் என்ஜாய் பண்ணிட்டு வரீங்க. எதை? காமத்தை தான். ஒன்று மது இல்லைன்னா மாது. ஏன்னா சுக்கிரன் மது மாது தானே தலையில் உட்காந்துருக்கான். பின்ன அதை மாற்றி நான் எப்படி சொல்ல முடியும்? ஆமாம், அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஒழுக்க நிதிகள் என்பது செயற்கையானது, கிரகங்களின் லீலைகள் என்பது இயற்கையானது. மனித வாழ்க்கையே தேவைகளாலும் நெருக்கடிகளாலும் தான் வாழப்படுகிறதே தவிர உங்களுடைய கொள்கை கோட்பாடுகளால் அல்ல. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். தேவைகளாலும் நெருக்கடிகளாலும் தான் மனித வாழ்க்கை வாழப்படுகிறது, கொள்கைகள் கோட்பாடுகள் கிடையாது. இங்கர்சால் இப்படி வாழ சொன்னார் அப்படின்னு டெய்லி வந்து ஒரு நூற்றி ஐம்பது புஸ்தகம் எடுத்துன்னு வாழ முடியுமா? வள்ளுவர் இப்படி வாழ சொல்லிட்டாருப்பா, ரைட்டு, அது ஓகே. அப்புறம் இங்கர்சால் இப்படி வாழ சொல்லிட்டாருப்பா, ரைட்டுப்பா. சாக்ரடீஸ் இப்படி வாழ சொல்லிட்டாருப்பா, ரைட்ப்பா. இப்படின்லாம் வாழ முடியாதுல்ல. அன்றைக்கி உங்கள் தேவையை நெருக்கடியை என்னவோ அதுதானே உங்களுக்கு பலனாக வரப்போகுது. அதைத்தானே கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்குது. அதுவும் உங்கள் கர்ம வினைப்படி தான் நடக்கும். ஒரு தினப்பலனாக இருந்தால் கூட உங்கள் கர்ம வினை பலன் தான் நடக்கும். ஆக இந்த மாதம் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறீங்க ஒரு அழகான பெண்ணுடன். இதுதான் உங்களுக்கு பிரதான பலன். இது வந்து அந்த காம கிரகம் உங்கள் தலையில் உட்காந்ததுனால தான் இந்த பலன் சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த ராகுவும் கூட உட்காந்துருக்கார். இல்லைன்னா என்ன நினச்சிப்பாங்க, என்னப்பா இவர் இவராக வந்து சொல்கிறாரு நினச்சக்கூடாதுல்ல, நம்மளா ஏன் சொல்கிறோம்? நம்ம அந்த ராசிக்காரனாக மாறும்போது நமக்கு இதெல்லாம் அனுபவப்படுது. பன்னெண்டாம் இடத்துல இருக்குன்னா நல்ல தூக்கம் வரும். இவ்வளோ நாள் தூக்கம் வரல, கடன்காரனுக்காக தூக்கம் வரல, அப்புறமா வீடு வந்து ஜப்தி ஆகிடுமோன்னு தூக்கம் வரல, இல்லை வீடை நீங்கள் வேறு யாருக்காவது மார்ட்கேஜில் போட்டிருப்பீங்க, இல்லை வேறு யாருக்காவது வந்து கொலாட்ரல் செக்யூரிட்டியை கொடுத்துருப்பீங்க. அப்படி கொடுத்துருந்தீங்கன்னாக்கா அதில் வந்து வில்லங்க வந்துருமா யோசிப்பீங்க. இப்படி பல சிக்கல்கள் இந்த கடகராசியை சேர்ந்தவர்கள், இந்த கடக லக்னமாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட், கடக ராசியாக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மாதத்தினுடைய பிரதான கிரகம். ஆனாலும் கவலையே வேண்டாம், குரு தசை ஓடுது. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலையில் பதினொன்று முப்பத்தி நாலு ஏஎம்முக்கு லக்னம் வந்து சிம்ம லக்னம். ஸோ உங்கள் ராசிக்கு தன ஸ்தானமே ஆறுடைய லக்னமாகி போச்சு. அதனால் அந்த சூரியனோ பன்னெண்டில் போயிட்டார். இது எப்படி இருக்குது பாருங்கள். அவரும் நானும் உல்லாச வாழ்க்கைக்கு போகிறேன்னா தான் துட்டு வரும். நான் சேமிக்க போகிறேன்னாக்கா துட்டு வராது. சேமிக்கிறனாலும் வரும், ஆனால் அதை அதுலேயும் கொஞ்சம் உல்லாச வாழ்க்கைக்கு செலவு பண்ண அப்புறம் தான் வரும். நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காதுங்க, நடக்கிறத நாம் நினச்சிடணும். இதுதான் jothidam. அதுதான் அந்த கலையினுடைய சூக்ஷ்மமே. அதுதான். நீங்கள்லாம் ஒன்றும் வந்து திட்டம் போட முடியாது. கிரகங்கள் போடுற திட்டத்துக்கு நீங்கள் அடாப்ட் ஆகணுமே தவிர உங்கள் திட்டங்களுக்கு கிரகங்கள் அடாப்ட் ஆகவே ஆகாது. இது வரல யாருக்குமே ஆனதில்லை. உலக மகா கோடீஸ்வரர்களுக்கே ஆனதில்லை, அப்புறம் எப்படி உங்களுக்கு ஆகும்?
நீங்கள் நினச்சிக்கலாம் அவங்களாம் திட்டம் போட்டு வந்துட்டாங்கன்னு. அதெல்லாம் போய் பேட்டியில் பேசும்போது சும்மா பேசுவாங்க, நான் அப்போதே சிந்தித்தேன், நான் அப்போதே வந்து பேனாவை பிடிக்கும் போதே தெரியும் நான் அப்படி. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பேனாவை பிடிக்கணும்னு சொல்கிறவன்லாம் பெட்ரோல் பங்க் வேலைக்கு போயிட்டான். பெட்ரோல் பங்க் வேலைக்கு போகணும்னு நினச்சவெல்லாம் பேனா பிடிச்சிட்டான். அதுதான், அதாவது கிரகங்கள் ஒரு திட்டம் போட்டிருக்கும், அதை யாராலும் அறிய முடியாது. ஞானிகள் உணர்வார்கள், அறிய முடியாது. அறிவது என்பது அறிவு. அதனால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ குரு தசை ஓடுது, அங்கே தப்பிச்சிங்க நீங்கள். அந்த குரு நாலாம் இடத்துல உட்காந்ததுனால சொத்து மேலே இருக்கிற கடனை மீட்டுடுவீங்க. அப்படி மீட்டுறதுக்கான ஒரு பளிச்சுன்னு ஒரு ஒரு ஃப்ளாஷ் லைட் இப்போ தெரியும், ஒரு இறை ஒளி தெரியும். அடுத்தது பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த பணத்தை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய சொத்தை மீட்கிறதுக்கு தான் மெயினாக பார்ப்பீங்க. ஏழில் செவ்வாய் உட்காந்துருக்கான், பொண்டாட்டி நச்சரிச்சுக்கிட்டே இருக்கும், மீட்னியா சொத்தை மீட்னியா மீட்னியா மீட்னியா, இல்லைன்னா மகனை குத்திடுறம்பார் அப்படின்னு. ஏன்னா ஏழு அங்காரகன் போர் கிரகம் அது உட்காந்துருக்கு, அதுக்கு பயந்தே மீட்டே ஆகணும் நீங்கள். ஆறில் சனி, சத்துருக்கள் விரோதிகள் வழக்கு எது வந்தாலும் அட்ரா நொறுக்கு போட்டால் அவன் கேஸ், அவன் துண்டக்கான துணின்னு ஓடணும். அதனால் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு சனி அங்கே தான் உட்கார போகிறார், அதில் தொல்லை இல்லை. ஏழில் கேது, லக்னத்தில் ராகு, அப்பப்போ புசு புசுன்னு படம் எடுப்பீங்க. ராகு தான் தலையுள்ள பாம்பு, கேது தலையில்லாத பாம்பு, அது பாவம் சும்மா அங்கே உட்காந்துருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சொத்து பிரச்சனைகளில் ஒரு நல்ல தீர்வு, மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம், பெண்களுக்கு அதே தான், அவங்களுக்கு அந்த அயன சயன சுகபோகம். இவ்வளோ நாள் உழைச்சி உழைச்சி இருந்த பெண்கள் இந்த நல்ல படத்தை தூக்கம் வரும். இந்த ஒரு மாதத்துக்கு பன்னெண்டில் புதனாட்சி, பன்னெண்டில் வந்து சந்திரனே சூரியனே அங்கேயே இருக்கான். ஸோ அதனால் பெண்களுக்கு நகைகள் வாங்கி அணியக்கூடிய பாக்கியம் நிரம்ப உண்டு. ஏன்னா குரு தசை ஓடுது. குரு வந்து பொன்னவன், தங்க நகைகளுக்கு அதிபதி. அவன் தசை தான் இப்போ ஓடுது. இந்த பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலையில் பதினொன்று முப்பத்தி நாலுக்கு சிம்ம லக்னம், புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பதினஞ்சு வருஷம் பத்து மாதம் ஒரு நாள் இருப்பில் அந்த தசை இருக்குது. அதனால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதமாகப்பட்டது ஏற்றமாகவே தெரிகிறது. உல்லாசத்தை அனுபவிச்சாலே ஏற்றம் தானே. இப்போ உல்லாசம் அனுபவிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு மனசு இருக்குதுன்னாலே அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருந்தானே அர்த்தம். ஒரு பலனை வச்சு இன்னொரு பலனை பிடிக்கணும், அதுதான் நுண்ணறிவுன்றான். அறிவு இருந்து பத்தாது, நுண்ணறிவு இருக்கணும். மைன்யூட் நாலேஜுன்றான். ஜோதிடமே சூக்ஷ்மங்களால் தான் வேலை செய்யுது. சும்மா இருபத்தேழு நட்சத்திரம் ஒம்பது கிராம் பன்னெண்டு ராசி தெரிஞ்சுக்கிட்டவங்களாம் ஜோசியக்காரர் கிடையாது. அது நீங்களே ஒரே நாளில் தெரிஞ்சுக்கலாம். சூக்ஷ்மங்கள் விளையாடுது பாருங்கள், அது பல ஜென்மங்களானாலும் தெரிஞ்சிக்க முடியாது. பல ஜென்மங்களாக இருந்து அனுபவப்பட்டவர்களே ஒரு சொற்பம் தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, நீங்கள் அதுவாக மாறும்போது தான் தெரிஞ்சிக்க முடியும். இப்போ நான் கடகராசியாக மாறுறதுனால தான் இவ்வளோ பலன் என்னால் சொல்ல முடியுது. நான் வெளியில் வந்து ஒரு ஆசிரியர் போல் சொன்னேன்னா தான் தான் there is a between master and டீச்சருக்கு வித்தியாசம் உண்டு. டீச்சர் வந்து பேரட் மாதிரி சொன்னதே இந்த புக்கில் இருக்கிறது அப்படியே படிப்பான், அவன் டீச்சர். மாஸ்டர் வந்து அதை அனுபவித்து சொல்லுவான், உண்மையா இல்லையான்னு அனுபவப்பட்டு சொல்லணும். நான் இப்போ அப்படி கடகராசிக்காரனாக மாறி அனுபவப்பட்டு சொல்கிறேன். இன்னொன்று, எனக்கு நிறைய கடகராசிக்காரங்களே தெரியும், பெரிய பெரிய செலிபிரிட்டிஸே தெரியும். அவங்களுடைய நிலைமை இன்றைக்கி எப்படி இருக்குன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாத்தையும் அந்த மொத்த ஒட்டுமொத்த கலவையாகத்தான் இது உங்களுக்கு சொல்லப்படுகிறது இந்த பலன். ஆக இந்த கடகராசியில் இளைஞர்கள் அவங்க நிச்சயமாக டேட்டிங் போகிறதுக்கான சரியான காலம் இது. அவங்களுடைய காதலிகளோடைய லவ்வரோடையோ. ஏன்னா அதான் சொல்லட்டுமே சுகபோகம்னு, அது அவங்களுக்கு அந்த வயசு வேறு, அது கரெக்டாக நம்ம கொண்டு போயிடும். ஒரு வாலிப வயசில் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு இந்த டைமில் சொத்துக்களை மீட்டுறதுக்கு அதிபதி, அதுக்கான அதிகாரமான நேரம், அப்படிப்பட்ட ஒரு நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக வயோதிகர்கள் கஷேத்ராடனம் நிறைய போவாங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடம் கஷேத்ராடனம் இல்லையா, பன்னெண்டில் சூரியன், புதன், சந்திரன் மூணு கிரகம் உட்காந்துருக்கு. அப்படின்னாக்கா இப்போ கோயில், குளங்கள், கஷேத்திரங்கள், புண்ணிய கஷேத்திரங்கள், இமயமலை வாசம் இப்படியெல்லாம் போகிறதுக்கு நிறைய வந்து சிவாலயங்கள். ஏன்னா சூரியன் அங்கே உட்காந்துருக்கார், சூரியன் சிவன், சந்திரன் அங்கே அம்பாள், சூரியன் கோயிலுக்கு போகலாம். இல்லைன்னா சிவக்ஷேத்திரங்கள், சூரியன் தான் சிவக்ஷேத்திரங்கள், சந்திரன் வந்து பெண் கஷேத்திரங்கள், அம்பாள் கஷேத்திரங்கள், புதன் வந்து பெருமாள் கஷேத்திரங்களுக்கு போகலாம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பும் இருக்குது. முயற்சிகள் கைகூடும். இப்படி இது மாதிரி எல்லா விதமான அமைப்புகளும் உண்டு. பிள்ளை பேற்றுக்கான ஒரு பிள்ளையார் சுழி போடுறது, நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுதான் இந்த ஒரு மாதத்திற்கு கடகராசி அன்பர்களுக்கு நேரக்கூடிய பலன்களாகும். நன்றி, வணக்கம். நான் தற்போது உங்களுக்கு இந்த மாதம் முதல் சந்திராஷ்டம நாட்கள் எவை எவை என்பதை பற்றியும், அந்த நாட்களிலே நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். சுபகாரியங்களில் ஈடுபடக்கூடாது. அந்த நாட்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அந்த இரண்டரை நாட்கள் தான் ஒவ்வொரு மாதமும் மிகுந்த தொல்லைகளுக்கும் துன்பத்திற்கும் ஒவ்வொரு ராசி அன்பர்களை ஆளாக்கும். மேலும் பணவரவு நாட்களும் தரப்படும். அந்த பணவரவு நாட்களில் தான் உங்களுக்கு பணம் வரும். குறிப்பாக இரு முப்பது நாள் கொண்ட ஒரு மாதத்திலே பத்து நாட்கள் பணவரவு நாட்கள், அதுதான் உபஜயம். உபம் என்றால் உபஜயம் என்றால் வெற்றி பெறுவதற்கு கூடுதல் சக்தி. அதுவும் உங்களுக்கு ஸ்க்ரோலிங்கில் வரும், குறித்துக் கொள்ளுங்கள்.
Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.